அகிலாண்டேஸ்வரிக்கு
பிரம்மாண்டத்தை பார்த்துட்டு இந்தியாவில் இருக்கிறோமா யூரோப்பில் இருக்கிறோமான்னு ஒரு சந்தேகம் வந்துடுச்சு.
ஜெர்மன் அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டு ஜெர்மன் அரசாங்கத்தால் உறுதி செய்யப்பட்டுள்ளது.
நல்லருள் புரிய வேண்டும். இந்த உலகம் சமாதானமாக வாழ வேண்டும். எல்லா உயிர்களும்.
பிரான்ஸ்லேருந்து வந்திருக்கீங்க. அப்ப நம்மளோட உறவுகள்
நம்ம ஊரு தானே, தான் ஓடி வந்து உங்களோட கதைக்கிறோம்.
எங்களுடைய பரம்பரை கோயில் தான் ஆரம்பத்தில் இருந்த திருக்கேஸ்வரர் கோயில்.
டோட்மண்டில் இருக்கிற நம்மளுடைய திருவள்ளுவர், தமிழ் புலவரான திருவள்ளுவர் சிலைக்கு முன்னால இருக்கிறோம்.
சந்தோஷம், பழைய மெமரிஸ் எனக்கு வந்தது. ஏன்னா நாங்கள் ஊர்ல இருந்து புலம்பெயர்ந்து வரைக்கும்.
வணக்கம் நண்பர்களே, உறவுகளே, எப்படி இருக்கிறீங்க? சும்மா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு பாருங்க, இன்றைக்கு ஹெம் கோயிலில் வந்து தேர்த்திருவிழாக்கு வந்திருக்கிறேன். அதாவது நேற்று சப்பரத்துக்கு வந்தது, இன்றைக்கு வந்து தேர்த்திருவிழாக்கு வந்திருக்கிறேன். அதான் நாங்கள் பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
இன்றைய தினம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த வேளையிலே ஆலயத்துக்குள் நெரிசல்கள் அதிகமாக இருக்கின்றது. ஆகவே அடியார்களே அர்ச்சனை செய்பவர்கள் அம்பாள் வெளியே வந்தவுடன் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
போனாலும் எல்லா கோயில்களுக்கும் வந்து எங்களோட கலந்து கொண்டு நல்ல நட்பை பயின்ற ஒரு ஒரு சகோதர உறவு. சொல்லுங்க அண்ணா, எப்படி இருக்கு?
கம் அம்மாட்சி கோயில் என்பது ஒரு பிரசித்தி பெற்ற கோயில். பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒரே இடத்திலே கூடி எம்பெருமானுடைய அருளை பெறுவதற்காக இங்கே கடல் போல் வந்திருக்கின்றார்கள். இங்கே வந்தவுடன் ஒரு ஆனந்தமும் அற்புதமும் மன நிறைவும் பெறுகிறது.
ஊர்ல நிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்.
அந்த உள்வீதிக்கு சென்று வரும்பொழுது என் கண்களால் கண்ணீர் வடிந்தது. எம்பெருமான் எம்பெருமாட்டி எல்லாருக்கும் நல்லருள் புரிய வேண்டும். இந்த உலகம் சமாதானமாக வாழ வேண்டும். எல்லா உயிர்களும் ஒருவேளை உணவு கூட சாப்பிட முடியக்கூடிய அளவுக்கு இந்த இறை இறைத்தாய் அருள் புரிய வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கின்றோம்.
எத்தனாவது முறையா வாரீங்க?
இது இரண்டாவது முறை.
ரெண்டாவது முறை.
அதைவிட இந்த தொலைக்காட்சி ஊடாக, இந்த யூடியூப் தளத்தினூடாக எனது அன்புக்குரிய தம்பி பல விடயங்களை உடனுக்குடன் உங்கள் எல்லோருக்குமே தெரியப்படுத்துகின்றார்.
மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று. ஆலயத்தினுடைய திருத்தொண்டர்கள் மிக முக்கியமானவர்
இந்த ஊடகத்துக்கும்
மதம் என்று சொல்லக்கூடாது, சமயம். அது எங்களை தமிழர்கள் இருக்கிற எல்லா இடத்துக்கும் நாங்க போவோம்.
அவருடைய தொலைபேசி தவறவிடப்பட்டிருக்கிறது.
நிச்சயமாக. எனவே இவருக்கும் உங்களுடைய சப்போர்ட், ஆதரவை கொடுத்து இப்படிப்பட்ட கலை உணர்வு கொண்டவர்களை நாங்கள் தாங்கி பிடிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கின்றோம்.
மிக பொறுப்பாக அவற்றை பெற்று ஆலய நிர்வாகத்தில் அதனை அல்லது காரியாலயத்தில் தந்து கொள்வீர்கள் என்று நம்புகிறோம். ஏராளமான தொலைபேசிகள்
நன்றி உறவுகளே, நன்றி.
நன்றி அண்ணா.
அவரோடு தொடர்பு அவற்றை இந்த ஆலய காரியாலயத்திலே ஒப்படையுங்கள்.
அப்படியே பாருங்க, பால் குடங்கள் எல்லாம் வச்சுக்கொண்டு மக்கள் வந்து வெயிட் பண்ணி கொண்டிருக்கணும்.
இதன் மூலமாக ஒரு பெரும் திருத்தொண்டினை செய்த புண்ணியம் உங்களை வந்து சேரும். ஓம் பராசக்தி.
அதாவது உள்ள வந்து அம்மன் சுத்தி கொண்டிருக்கிறேன். இனிமேப்பட்டு வெளி வீதி வந்து சுத்துறதுக்காக வேண்டி மக்கள் வெயிட் பண்ணி கொண்டிருக்கணும். இங்கால பாருங்க, தேர் நிக்குது. அங்கால காவடிகளை வச்சு கொண்டு நம்மளுடைய பக்தர்கள் வந்து நிக்கணும். உள் வீதி சுத்திட்டு வந்து இப்போ வெளி வீதி சுத்துறதுக்காக வேண்டி அம்மனை கொண்டு வரணும். பாருங்க, பால் குடங்கள் எல்லாத்தையும் சுமந்து பெண்மணிகள் வெளியே வந்து கொண்டிருக்கணும்.
விநாயகரை வந்து கொண்டு வர நம்ம வெளியில.
சுவிஸிலிருந்து வந்த மாணவன் இந்திரன் அவர்கள் பவித்ரா அவர்கள் அவர்கள் கற்பூர சட்டி ஏற்றுகிறார்கள். அவருக்கு துணையாக கற்பூரத்தை வழங்கி ஆகவே அவரோடு துணையாக அந்த நேர்த்திக்கடனை செலுத்துவதற்கு சுவிஸிலிருந்து வந்திருக்கக்கூடிய இந்திரா அவர்களை தயவு செய்து வாருங்கள். உங்களுடைய தொலைபேசி அழைப்பு அழைக்க வேண்டும்.
முக்கியமாக சாமி வெளியில் வந்தவுடன் அங்கே காவடி எடுப்பவர்களுக்கு அங்கே நல்ல கூட்டம் அங்கே அனுப்பி வைக்கப்படும் என்பதை இப்பொழுது அம்பாள் எழுந்தருளி இரண்டாவது வீதி வர இருக்கின்றது. ஆகவே கற்பூர சட்டி எடுப்பவர்கள், பால்சம்பு எடுக்கின்றவர்கள் மற்றும் மற்றவர்கள்
அஷ்டசித்திகளுக்கும் துணை இருக்கிறார். அர்ச்சனை பக்தர்களை தேவசேனைகள் ஒருவரை ஒருவர் மதிப்பது வணங்கி மிக பாதுகாப்பார். நெரிசலாக உள்ள இடங்களிலே உங்களுடைய பொருட்கள் நகைகள் திருவிழாவில் காவடிகள் இடும்பனைகள் கடம்பனைகள் இம்மூதாளர்களையும் இங்கே நினைவிருக்கின்றனர். ஒரு தேவசேனையின் முதற்கட்டமாக
சொல்லுங்க, எங்க இருந்து வந்திருக்கிறீங்க?
வணக்கம் தம்பி.
ஜெர்மன்ல இருந்து?
நாங்க இப்ப இருபத்தஞ்சு வருஷமா வாராக்கள்
ஆகன்லேருந்து வந்திருக்கிறோம்.
ஆகன்ல இருக்கு.
ஆகன்ற.
அப்ப எங்க ஆகனுக்கு அடிக்கடி வந்துட்டு போறோம் நாங்க. நாங்க ரோமன் அந்த நெதர்லாண்ட்ஸ்ல நடக்கிற விசேஷங்களுக்கு வரும்போது கூட தமிழாக்கள் அந்த பகுதியில தான் இருக்கணும்.
ஆஹா ஆ
அப்ப எவ்வளவு காலமா இந்த திருவிழாக்கு வாரீங்க?
நாங்க
நாங்கள் இந்த கோயில் ஆரம்ப காலத்திலேருந்தே வந்து கொண்டிருக்கோம். ஐயா வேறு இடத்துல இந்த இடம் கோயில் வேறு இடத்துல இருந்தது. அந்த நேரத்தில் ஆரம்பத்திலேருந்து வந்து கொண்டிருக்கோம்.
பெரிய பாக்கியம் உங்களுக்கு. அதாவது ஊர்ல போய் பார்க்க கிடைக்காததுக்கு வந்து இங்க பாக்குறது போது சந்தோஷமா இருக்கு.
எங்களை பிள்ளைகள் வளர்ந்த பிறந்த மூட்டம் இருந்து வந்து கொண்டே இருக்கிறோம் விருந்தினா.
மகனுக்கு இப்போ நாலாம் வந்து நாளா ஓ போன வாரம் கல்யாணம் நடந்தது.
ஓ மகனுக்கு இங்கே கல்யாணம் செய்தேனா.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
மற்றது எப்படி கோவில் வளர்ச்சிகள் எப்படி இருந்தது? உங்களோட தொடக்க காலத்துல இருந்து இப்ப இருந்து எப்படி வளர்ச்சிகள்
கோயில் வள
ரொம்ப ரொம்ப நல்ல நல்ல
இருக்கு?
மேன்மேல் ஐயான குணம் மாதிரியே கோயிலும் ஓங்கிக் கொண்டே போகுது.
சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கு.
அந்த அந்த வாரவரையும் போயிட்டு காணுங்க, அவர் முக்கியமான ஒரு ஆள். ஓகே, நன்றி. மீண்டும் சந்திப்போமா?
நன்றியா. ஆமாம்.
ஓஹரா
கொண்டிருக்கின்ற அன்னை பராசக்தி காமாட்சி அம்பிகைக்கு அரோகரா. ஆதிபராசக்திக்கு, அகிலாண்ட கோடி என்ற அன்னைக்கு, தமிழே வீட்டிலிருந்து அருள்மழை பொழிகின்ற அகிலாண்டேஸ்வரிக்கு, அன்னையானவள் அழகிய தோற்றத்திலே ரதத்திற்கு ஆரோகணிக்கின்ற இந்த வேளையிலே எமது ஆலய குருக்களுடைய கட்டளையை ஏற்று அடியார்கள் தயவு செய்து நடக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
உறவு உண்டு. நம்மளோட வேர்ல்ட் கோவில் யூடியூப் சேனல் வச்சிருக்கிறார், சோசியல் மீடியாலாம் வச்சிருக்கிறார்.
வணக்கம்
வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் வணக்கம் சொல்லுங்க. இருக்கிறோம், சோமா இருக்கிறோம்.
உலகத்துல இருக்கிற கோயில், அதாவது நம்மளுடைய சமய கோயில்களில் வந்து எடுத்து காட்டுறீங்க, பெரிய விஷயம். நன்றி அதுக்கு.
மிக்க மிக்க நன்றி. இது எல்லோருடைய ஒத்துழைப்பால் தான் இந்த ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது. அதாவது வந்து எங்களுடைய மக்களுக்கு ஒரு ஆவணமாக நாங்கள் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே இந்த இதெல்லாம் நாங்கள் சேகரித்து வைத்துக் கொண்டிருக்கின்றோம். உலகளாவிய ரீதியில் அனைத்தையும் ஒரு புலம்பெயர் நாட்டிலே இருந்து இதை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம்.
பெரிய வேலை உண்டு, வேலையெல்லாம் செஞ்சு கொண்டு இதை செய்கிறது வந்து,
ஓ ஓமோ வேலையோடு இதை செய்கிறது, இரவு பகலாக நித்திரை இல்லாமல் இதை செய்து கொண்டிருக்கின்றோம். தற்பொழுது நேரடியாக நாங்கள் இதை தந்து கொண்டிருக்கின்றோம். எமது மக்களுக்கு சகல வளத்திலும் நல்லதையே செய்வதற்கு நாங்கள் தயாராகி கொண்டு
அதாவது வர முடியாத மக்கள் எல்லாம் இருந்து உலகத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கணும். உங்களுடைய சேனல் மூலமா வந்து கூடியலான விவரங்கள், தேர்கள் எப்ப நடக்குதுன்னு இப்ப இருந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும்.
நன்றி. ஓம் ஓம் ஓம்.
அண்ணாட பேர் என்ன?
ராஜகருணா ம மகன் இலக்கியன் இருவரும் ஓ இரு இருவரும் சேர்ந்து நாங்கள் இதை செய்து கொண்டிருக்கின்றோம்.
ராஜகர். ஓகே, மகனும் இருந்து இந்த பணியை செஞ்சு கொண்டிருக்கிறீங்க. அண்ணா ஜெர்மனியில எந்த எந்த இடத்துல இருக்கிறீங்க?
லூடன் சைடில் இருந்தேன் நான். ஒவ்வொரு கோயிலுக்கும் போகிறேன்டா குறைஞ்சது எண்பது கிலோமீட்டருக்கு மேலே தான் பயணம் செய்ய வேண்டும். அப்படி சிரமமான நிலையில தான் நாங்கள் இந்த பணியை நாங்கள் மேற்கொண்டிருக்கோம்.
என்ன?
இது நாங்கள் என்று சொல்ல நான் கடைசி வரையும் விரும்பவில்லை. இது அம்பாளுடைய தரிசனம், இது அபாவுடைய கருணை. அல்லது உண்மையிலேயே எங்களுக்கு கார் இல்லாத நேரத்திலும் கூட ஒரு கிரீக்காரர் அவரை தன்னுடைய காரை தந்து இந்த மூன்று நாளை தந்திருக்கின்றார். ஆகவே அவருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்படுகிறேன். இந்த காட்சியில் அவருக்கும் போய் சேரும் என்று நினைக்கின்றேன்.
நன்றி அண்ணா, உங்களோட கடமையை அப்படியே தொடர்ந்து செஞ்சு கொண்டிருங்க.
நீங்கள் இடையூறு செய்யாமல் நிற்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். முக்கியமாக எல்லோரும் முன்னோக்கி செல்லுங்கள். எல்லோரும் இங்கே நெரிசல்களை ஏற்படுத்த வேண்டாம். தயவு செய்து இங்கே அங்க பிரதர்சனம் செய்பவர்கள் மற்றும் அடியவர்களுக்கு நீங்கள் இடையூறு செய்யாமல் நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
அதிகார சக்தியை நாராயணி என்றும் அருட்சக்தியை மனோன்மணி என்றும் ஐந்து பெரும் கூறுகளாக அம்பிகையை சிந்திக்க முடியும். அப்படியான அம்பிகை மதுரையிலே மீனாட்சியாக, காசியிலே காமாட்சியாக, காசியிலே விசாலாட்சியாக, திருக்கடவூரிலே அபிராமியாக, திருநெல்வேலியிலே காந்திமதியாக இருந்து அடியவர்களுக்கு அருள்பாலிக்கின்ற அம்பிகை ஐரோப்பா கண்ட
சிரமப்படுகிறார்கள். ஆகவே அவர்களுக்கு வழங்குவதற்கு அவர்கள் இங்கே அனுப்பி வையுங்கள். ஓம் சரா.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க? அண்ணாட பேர் என்ன?
நன்றாக இருக்க. என்னுடைய பேர் பொன்னையா லெஸ்டர்.
பொன்னையா லெஸ்டர்.
லெஸ்டர். நான் கத்தோலிக்க மதத்தை சேர்ந்தவன். ஆரம்ப காலத்தில் நாங்கள் வீரசைவர்களாக வாழ்ந்தவர்கள்.
ஓகே.
என்னுடைய பரம்பரையினர் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக கத்தோலிக்க மதத்தில் இருந்தார்கள்.
ம்
ஆனாலும் நாங்கள் சைவ சமயத்தை மதித்து சைவ சமய கடவுளை ஏற்றுக்கொண்டு வாழ்பவர்கள்.
ஓகே, தமிழர் என்ற முறையில்.
அதாவது தமிழர்கள் என்ற ரீதியில், இலங்கை தமிழர்கள் என்ற முறையில் அதை நாங்கள் செய்து கொண்டு வருகின்றோம்.
ஓகே, எல்லாரும் தமிழர்களா? சொல்லுங்க அண்ணா.
எங்களுடைய என்னுடைய ஊர் அடம்பன், மன்னார் என்று மாவட்டத்தில் இருக்கின்ற.
அடம்பன் மன்னார் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஓகே, அங்கதானே மடுமாதா இருக்கு மன்னார்ல.
ஆரம்பத்தில் அது ம மடுமாதாவின்காக உயிர் கொடுத்த என்னுடைய பரம்பரையினர், அதாவது மாதோட்ட வேத சாட்சிகள் என்று சொல்வார்கள் எங்களை.
ஓகே, ஆ ஓகே,
மற்றது அப்படிப்பட்ட நாங்கள் எங்களுடைய பரம்பரை கோயில் தான் ஆரம்பத்தில் இருந்த திருக்கேஸ்வர கோயில், முருகர் கற்களால் கட்டப்பட்ட கோயில், எங்களுடைய பரம்பரையின் சொந்த கோயில் அது.
உங்களோட பரம்பரை கோயில். ஓகே,
ஆனால் இப்பொழுது அவர்கள் இந்து மதமாக மாறிவிட்டார்கள்.
கண்டிப்பா.
ஆனாலும் இப்பொழுதும் நாங்கள் எங்களுடைய இதை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம்.
ஒரு கார் திறப்பு ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது.
இவர் என்ன
எந்த இடத்துல இருந்து வந்தீங்க? நெதர்லாண்ட்ஸ் இல்ல அண்ணா?
இல்லை இல்லை ஆகனில் தான் இருக்கிறோம்.
ஆகன்ல இருந்து வந்தீங்க.
எண்பத்தி நான் எண்பத்தைந்தாம் ஆண்டிலிருந்து இவர்களுடைய அப்பா சொன்னது என்னுடைய தன்னுடைய கடைசி மகன் என்று.
அவற்றை
இப்பொழுது கடைசி தம்பியாக தான் நான் இருந்து கொண்டிருக்கின்றோம்.
ஒரு மிக
ஓ நன்றி.
நல்ல விஷயம் அண்ணா, நன்றி நன்றி. உங்களோட கதைச்ச எல்லாரும் தமிழர்களா இணைந்து
எல்லோரும் உண்மையிலேயே எங்கள் தமிழர்களின் பண்பு, கலாச்சாரம், சமயம், பண்பாடுகள் இதையும் நாங்கள் எந்த இடத்திலும் விட்டு கொடுக்காமல் ஒற்றுமையுடன் வாழ வேண்டும்.
உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி அண்ணா, நன்றி.
அதுதான் முக்கியம். நன்றி.
ஜெர்மனியில வந்த போது முதல் முதலா வந்து உங்களுக்கு தான் அறிமுகமானது.
கால்சூரிலிருந்து வந்த அடியவர்களுடைய கவனத்திற்கு சுரேஷ் அவர்கள் உங்களிடம் ஒரு கார் திறப்பிருக்கிறது.
அதாவது அதுக்கு முதல் வந்து பெருசா ஜெர்மன் மக்களை தெரியாது. நம்மளுக்கு ஜெர்மன் மக்களை அறிமுகப்படுத்தின அண்ணா வந்திருக்கிறேன்.
அவரை பெற்றுக்கொள்வதற்காக உங்களுடைய நண்பர்கள் இங்கே
எப்படி இருக்கிறீங்க அண்ணா?
நாங்கள் பிழைச்சி நல்லா இருக்கிறோம்.
காத்திருக்கிறார்கள். அவர்கள் வீடு செல்ல வேண்டும்.
இன்றைக்கு மீண்டும் உங்களை கம் ஆலயத்தில் சந்தித்தது மிக மகிழ்ச்சி.
விரைந்து வாருங்கள். கால்சூர் சுரேஷ் எங்கள் காரியாலயத்துக்கு வாருங்கள்.
பாரிஸ் தமிழர் என்று சொல்லி முதல் முதலில் பண்ணாங்கன் டாட் காம் ஊடாக நாங்கள் ஜெர்மனியிலே உங்களை அறிமுகப்படுத்தியிருந்தோம்.
பரிசிலிருந்து வந்த மோகன் அவர்களை அவருடைய மனைவி தருகிறார்.
இப்போது பலர் அந்த நிகழ்வுகளை பார்த்து கொண்டிருப்பதை நான் அறிகின்றேன்.
காரியாலயத்தில் வந்து அவரை உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். இந்நேரத்தில் கலாவித்தகராக இசைப்பாடல்களிலே
உங்கள் வளர்ச்சி மேலும் மேலும் வளர வேண்டும் என்று அம்பாளை வேண்டிக் கொண்டு இன்று இங்கே முப்பத்தி
நன்றி அண்ணா, நன்றி, மிக்க நன்றி.
வித்தகராக உருப்பெற்று கேளிலே இருந்து அருண் அவர்கள் திருப்பாடல்களை பாடுகின்ற பெருமேறு வித்தகராக இந்த புண்ணிய சேஸ்திரத்திலே அருளமுதாய் பாட அற்புத குரலாய் ஆண்டவன் அருள் பெற்று இந்த
மூ மூன்றாவது ஆண்டு மகோத்சவம் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த தேர் திருவிழா பல்லாயிரக்கணக்கான மக்கள் பல நாடுகளிலிருந்து, ஐரோப்பா நாடுகளிலிருந்து எல்லாம் இங்கே வந்திருக்கின்றார்கள். அவ
ஐரோப்பால உலகம் முழுக்க இருந்து வந்திருக்கிற மாதிரி
நேரத்திலே இந்த
உலகம் முழுக்க உலகம் முழுக்க
தான் இருக்கு பாரு.
சரஸ்வதி கடாட்சத்தோடு இந்த காமாட்சி அருள் வேண்டி உங்களுக்காய் பாடும் பாடலை நாம் அனைவரும் கேட்கிறோம்.
சொல்லலாம், எல்லா கனடா கனடாக்கு எல்லாம் இருந்து வந்திருக்கிறார்கள். ஆகவே இது ஒரு சிறப்பு மிகுந்த ஆலயமாக ஜெர்மனியிலே ஐரோப்பாவிலே மிளிர்கின்றது.
செவிதாரை இதோ இன்னும் ஒரு பாடல்.
இந்த ஆலயம் பதிவு செய்யப்பட்டு ஜெர்மன் அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டு ஜெர்மன் அரசாங்கத்தால் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்து சமயம் ஜெர்மனியிலே இருக்கிறது என்பதை நாங்கள் எமது ஐயா அவர்கள் எல்லாம் பல பாடுபட்டு நீதிமன்றம் ஊடாக ஓ ஆமாம்,
எவ்வளோ பெரிய வேலை என்ன இப்படி செய்யறது வந்து கஷ்டமான, எவ்வளோ கஷ்டங்களை தாண்டி வந்திருக்குது. நீங்க தொடக்க காலத்துல இருந்து பார்த்துருப்பீங்க என்ன?
நாங்கள் முப்பத்தி மூணு வருஷமாக வந்து போகிறோம். நாங்கள் இந்த ஆலய வளர்ச்சிகளில் பங்கு கொண்டு எல்லாம் ஐயாவுக்கு ஆதரவாக.
ம். அன்னதான மடத்துக்கும் போனேன் நான். இன்றைக்கு பத்தாயிரம் பேருக்கு சோறு சமைச்சு போட்டிருக்கு.
ஓ ஓ பத்தாயிரத்துக்கு கூட பத்தாயிரத்துக்கு கூட வரும் பத்தாயிரத்துக்கு கூட வரும்.
அதெல்லாம் பார்த்து சந்தோஷம்.
ஆயிரத்தி ஐநூறு கிலோ கொண்டே அவிக்கப்பட்டது.
ஆமா.
உண்மையிலே வருடா வருடம் இது ஒரு பெரிய நிகழ்ச்சியாக நடந்து கொண்டிருக்கின்றது. இன்று இங்கே பல்லாயிரம் மக்கள் வந்திருக்கிறார்கள். உண்மையிலே அவர்கள் இங்கே வெளியிலே கடைகள் போட்டிருக்கிறது. அந்த கடைகளிலே பலர் சாப்பிடுவதை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் அன்னதானத்திலே பலர் நின்று அது நீண்ட கியூவாக இருக்கும்.
ம்.
அதிலே நின்று சாப்பிடுவது கஷ்டப்படுபவர்கள்.
ம்.
அன்னதானத்திலே நாங்கள் வந்து வயது போனவர்களுக்கு, பிள்ளைகளுக்கு, வயது இயலாதவர்களுக்கு அவர்கள் சொ அந்த சொந்த அடையாளத்தை காட்டினார்கள் என்றால் நாங்கள் அவர்களுக்குரிய வசதிகள், சாப்பாடு வசதிகள் எல்லாம் செய்து கொடுத்திருக்கின்றோம். அவர்கள் எல்லாம் அங்கே வந்து இலகுவாக சாப்பாடு பெற்று சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. இது வர வர இங்கே வந்து நீங்கள் பார்க்கலாம், சட்டத்திட்டங்கள் கமையவே நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
ம்.
இங்கே ஏராளமான போலீஸ் காவல்கள், மற்றது தூர தூர இடங்களில்
இந்த அரசாங்கத்திட்ட ஒத்துழைப்பு நல்லா வழங்கி நம்ம இருக்க வந்து.
அரசாங்கத்தின் ஒத்துழைப்பு, இந்த கம் நகரத்தின் ஒத்துழைப்பு மிக சிறப்பாக இருக்கின்றது.
ம்.
ஏனென்றால் அவர்கள் ஒரு இந்து ஆலயம் என்று பாகுபாடு பாராமல் உண்மையிலே இந்த கம் நிர்வாகம் தங்கள் நிர்வாக மலரிலே நமக்கு ஒரு டூரிஸ்ட் இடம், அதாவது வந்து பயணிகள் வந்து செல்லலாம், பார்க்கலாம் என்ற ஒரு போர்வையிலே அங்கே அவர்கள் பட படங்கள் காட்சிப்படுத்தி அந்த மலரிலே விட்டிருக்கிறது பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
ம். ம். நல்ல சிறப்பான விஷயம் அண்ணா. அப்படியே தொடர்ந்து இணைஞ்சிருப்போம்.
ஓ நிச்சயமா நிச்சயமா நீங்கள் நீங்கள் தொடர்ந்து எல்லாருக்கும் காட்டி கொண்டிருங்கோ.
மிக்க நன்றி அண்ணா. ம்.
இன்றைக்கு வந்து இன்றைக்கு நீங்கள் உங்களோட வீடியோ பார்த்துட்டு அடுத்த வருஷம் ஒரு ஆயிரம் ஜனம் கூட போகுது.
கண்டிப்பா இந்த முறை பிரான்ஸ்ல இருந்து நிறைய பேர் வந்திருக்கிறோம். எங்களோட உறவுகள் எல்லாம் வந்தாலும் மிக்க மகிழ்ச்சி.
ஆ நான் இப்போ இப்போ நான் அதில் பார்த்தேன், உங்களை கண்டுட்டு பரிசு தமிழன் பரிசு தமிழன் ரெண்டு நிறைய பேர் சொல்லுவதை பார்த்து சந்தோஷப்பட்டேன். உண்மையிலே இப்படி ஒரு வளர்ச்சி ஒரு இளைஞனாக இருந்து கொண்டு எமது கலாச்சாரங்களை நீங்கள் எடுத்து காட்டி கொண்டிருக்கிறீர்கள்.
மிக்க நன்றி.
வாழ்த்துக்கள் தம்பி உமக்கு.
நன்றி அண்ணா.
மிகப்பெரிய ஆலயமாக விளங்குகின்ற கம் காமாட்சி அம்பிகையினுடைய ஆலயம் மூர்த்தி தலம் தீர்த்தம் என்று சொல்கின்ற அந்த அமைப்புக்கு இணங்க எம்பிராட்டினுடைய ஆலயம் நிறைவு பெற்றிருக்கின்ற இந்த நேரத்திலே உங்களாலான திருப்பணிகளை செய்ய வேண்டிய முக்கியத்துவம் இந்த இடத்திலே நிச்சயமாக இருக்கின்றது. சிறந்த ராஜகோபுரத்துடன் மணி மண்டபம் அமைந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே அடியார்களாகிய
எடுங்க எடுங்க, வடிவா வடிவா.
வணக்கம் வணக்கம்.
நீங்கள் மணி மண்டபத்திற்கு
எப்படி இருக்கிறீங்க?
ஆ,
தேவையான நிதிகளை வாரி
எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
நாங்க பிரான்ஸ்ல இருந்து வந்திருக்கோம்.
வழங்கி அம்பிகையினுடைய இந்த
பிரான்ஸ்ல இருந்து வந்திருக்கீங்க. அப்ப நம்மளோட உறவுகள்.
நம்ம ஊரு தானே, தான் ஓடி வந்து உங்களோட கதைக்கிறோம்.
ஆலயத்தினை நிறைவு பெறச் செய்யுமாறும், அதே நேரத்திலே
ஓகே ஓகே. முதலாவது தடவை வாரீங்களா?
இல்ல இல்ல, நாங்க பல தடவை வந்து கொண்டே இருக்கிறோம்.
தீர்த்தப்படி
எப்படி இருக்குது இங்க திருவிழா?
அந்த மாதிரி இருக்குது அம்மாள், அந்த மாதிரி இருக்கிற
அங்கே கலாச்சார மண்டபத்திலே அமைக்கப்பட்டு
அக்காட பேர் என்ன?
என்ன ஈஸ்வரி.
மிகவும் அழகான முறையிலே காட்சி தந்து
ஈஸ்வர். எந்த இடம் பிரான்ஸ்ல?
பிரான்ஸ்ல லாச்சப்பல்
கொண்டிருக்கின்ற அமைக்கப்பட்டிருக்கின்ற அந்த தருணத்தை
லாச்சப்பல். அப்ப மெயின் ஏரியா தான்.
பேக்கரியா தான்.
நீங்கள்
ஓகே அக்கா, நன்றி அக்கா.
நன்றி நன்றி.
அம்பிகையுடைய
ஓகே தம்பி, உண்ட
என் மகனா?
கொடியேற்ற விழாவிலே
காச்சு பேரன்.
ஆ பார்த்துருக்குறேன்.
கண்டுகளித்திருப்பீர்கள். எனவே இங்கே பல திருப்பணி வேலைகள்
ஆ.
யார் யார் வந்த நீங்க? எவ்வளவு பேர்?
நாங்க மூன்று வேன்ல வந்தோம். நாங்க பிள்ளையார் வேனோடு.
ஆ, மூன்று வேன்ல வந்த நீங்க.
மூன்று வேன்ல நாங்க இருபது பேரு கிட்ட வந்தோம்.
எத்தனை பேர் வந்த நீங்க பிரான்ஸ்?
இருபது இருபத்தஞ்சு பேரு.
ஓகே, சுலபமா இருந்துச்சா?
ஆமா, நல்ல ஒரு பிரச்சனை.
பக்தி கொண்டு, காரணம் என் தனிப்பட்ட ரீதியாக அல்ல, நான் ஆதிசங்கரை வழங்குகின்றேன் என்ற ரீதியாக அவருக்கு ஒரு பக்தி என் மீது வந்துவிட்டது. அந்த ரீதியாக அவர் என் மீது பக்தி கொண்டு எப்படியாவது இதை சிருங்கேரி மடத்துக்கு எடுத்து செல்ல வேண்டும், ஏற்கனவே காஞ்சி மடத்துக்கு தெரிந்தாலும் கூட இதை சிருங்கேரி மடத்துக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்கின்ற பெரு ஆவல் கொண்டு அதை இந்த வேலைகளை செய்திருக்கின்றார்கள். இன்னும் பல வேலை திட்டங்கள் நம்ம தமிழ்நாட்டோடு இந்தியாவோடு செய்வதற்கு அவர் மூலமாக, கண்ணப்பன் மூலமாக நாங்கள் முயன்று கொண்டிருக்கின்றோம். அந்த முயற்சிகள் வெற்றியளிக்கும். அதே போன்று அவர்கள் எடுக்கின்ற முயற்சிக்கும் இந்த ஆலயம் எல்லா விதத்திலையும் உதவி புரியும் என்று இங்கே நான் ஒரு சிறு வாக்கை அம்பாள் வாக்காக சொல்லுகின்றேன். அந்த வகையில் முயற்சி எடுங்கள். எங்களுடைய தர்மம் சனாதன தர்மம் உலகமெல்லாம் வளர வேண்டும். அதுக்கு நாங்கள் முதலிலே ஒத்துழைக்க வேண்டும். அந்த ஒத்துழைப்பே வெற்றி என்று கூறி
ஒழுங்கு செய்கின்றனர். தயவு செய்து அமைதியாக வடத்தை இழுத்துச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஸ்ரீ லலிதா மகா திரிபுரசுந்தரி காமாட்சி அம்பிகா சுவாமின் மங்கள விஸ்வவாசுவருச மகோத்சவ தின ரதோத்சவ கால ரத ஆரோகண காலே மூஷிகாரூட நாகயஜ்ஞோபவீதின பாசாங்குசதர வல்லவாம்பா சமேத ஸ்ரீ விக்னேஸ்வர சமூக.
இப்பொழுது அஷ்ட திக்குகளுக்கும் விஜயம் செய்யும் காமாட்சி எழுந்தருளியார் தீபத்தில் இப்பொழுது வேண்டப்படுகிறார். இதோ வடம் பிடித்து இழுக்கும் தேவசேனைகளை அங்கே யானையா வீரத்தின் சின்னங்களை, தமிழர்களின் நாக அடக்கிய வீரத்தின் சின்னங்கள். அந்த
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம், நலமா இருக்கேன், நலமா இருக்கேன்.
பிரான்ஸ்ல இருந்து வந்திருக்கிறோம். அதாவது முதல் தடவை வாரீங்களா இந்த ஆலயத்துக்கு?
இந்த ஆலயத்துக்கு நான் ஐந்தாவது தடவை வரேன். ஐந்து முறை வந்திருக்கிறேன். தேர் திருவிழா முதல் தடவை பார்க்கிறேன்.
இந்த முறை வந்து நம்மட பிரான்ஸ்ல இருக்கிற உறவுகளை கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறீங்க. பஸ்ல
ஒரு ஐம்பது பேர் பஸ்ல வந்திருக்கிறோம். நான் ஃபர்ஸ்ட் பிரான்ஸ்ல ஒரு கோயில் கட்டணும்னு சொல்லிட்டு முயற்சி எடுக்கும் போது ஐரோப்பால வேற எங்க கோயில் இருக்கு, எப்படி கட்டினாங்க, பர்மிஷன் எப்படி வாங்கினாங்க அப்படின்ற முயற்சியை தெரிஞ்சுக்கிறதுக்காக இங்க ஒரு தனியா ஒரு நாங்கள் ஃப்ரெண்டு நாலு பேர் வந்து பார்த்தோம். வந்து பார்த்த உடனே பிரம்மாண்டத்தை பார்த்துட்டு இந்தியாவில் இருக்கிறோமா யூரோப்பில் இருக்கிறோமான்னு ஒரு சந்தேகம் வந்துடுச்சு. ஐயாவிட்ட பார்த்து எப்படி கட்டினீங்க எல்லாம் விவரம் கேட்ட உடனே எல்லாம் விளக்கமாக சொன்னார். எங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருந்தது. ஒரு நல்ல ஒரு இவ்வளோ பெரிய விடயம் செஞ்சு சாதாரணமாக நம்மகிட்ட பேசுறாரு அப்படின்னு சந்தோஷப்பட்டு அதுலேருந்து நிறைய தடவை வந்திருக்கிறோம். பின்னாடி அங்கே கலாச்சார மண்டபம் கட்டும்போது இன்வைட் பண்ணியிருந்தாரு, நாங்கள் வந்திருந்தோம். இப்போ அங்கே லட்சுமி நரசிம்மர் கோயில் கட்டும் கும்பாபிஷேகம் பண்ணும்போது பஸ்ஸில் வந்திருந்தோம்.
அந்த வகையிலே தொண்ணூறு விதமான வேலைகள் அங்கே முடிவடைந்திருக்கின்றன.
இந்த தடவை சாரி ஒரு தேர் திருவிழாவை வந்து பார்க்கணும், எப்படி இருக்குதுன்னு பெரிய கிராண்டாக நடக்குதுன்னு யூடியூப்பில் பார்த்து நம்ம இந்த தடவை கலந்துக்கணும்னு சொல்லி பேசும்போது நம்ம பாரிஸில் இருக்கிற நம்ம எஸ்விடிஎஃப் உடைய உறுப்பினர்கள் நாங்களும் வரோம் வந்து பார்க்கணும் அப்படின்னும் போது இங்கே வந்து பார்த்துட்டு எல்லாரும் ஒரே மயக்கத்தில் இருக்கிறாங்க.
எனவே தயவு செய்து உங்களாலான அந்த பங்களிப்பை இன்றைய இந்த வருகையின் போது, தேர்த்திருவிழாவிலே நீங்கள் வருகின்ற போது அதனை அந்த ஆலயத்துக்கு செலுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
நம்ம இந்த வெயில் வேற நம்மளுக்கு கரெக்டாக இந்தியா டைம் மாதிரி இருக்குது.
நிச்சயமாக தொண்டர்கள் காத்திருக்கின்றார்கள்.
கிளைமேட் நல்லா இருக்குது, கோயில் சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது.
அங்கு சென்று உங்களால் முடிந்த உதவிகளை எமது ஆலயத்துக்கு வாரி வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இவ்வளோ பெரிய விஷயத்தை நம்மளால பண்ண முடியுங்கிறதுக்கு ஒரு முன் உதாரணமாக இருக்கிறாரு. நம்ம கனவு காண்ற விஷயத்தை அவர் செஞ்சு காட்டுறாரு.
அங்கே அர்ச்சனை கடையிலே நீங்கள்
இது
கண்டிப்பா
வாரி வழங்குகிறார்கள், தொண்டர்கள்
முடியும், இது செய்ய முடியும் அப்படின்னும் போது
நம்மளோட பிரான்ஸ்லயும் இப்படி ஒன்று வரணுமென்ற ஒரு விருப்பம்.
காத்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இந்த நேரத்தில் ஆலயத்துக்குள் அர்ச்சனை
பாரிஸ்லேயும் இந்த மாதிரி செய்யணும்.
எவ்வளவு தமிழர்கள் இருக்கணும் இருந்தாலும் பட் இப்படி ஒரு பெரிய கோயில் ஒன்று வந்து இப்படி பிள்ளையார் கோயில் நடக்கிறது என்றாலும் கோபுரத்தோட இருக்கும்போது ஒரு தனி ஒரு மதிப்பும் தனி ஒரு பக்தியும் வரும் என.
செய்பவர்கள் நிச்சயமாக இந்த நேரத்தில் அங்கே அர்ச்சனைகள் செய்யலாம் என்பதை அறியத் கொடுக்கின்றோம். இப்பொழுது அங்கே நெரிசல் இல்லை. நீங்கள் அர்ச்சனை செய்பவர்கள் ஆலயத்துக்குள் அர்ச்சனை செய்பவர்கள் இப்பொழுது அர்ச்சனை கடையில் அர்ச்சனை பெற்று ஆலயத்துக்குள் அர்ச்சனைகள் செய்யலாம் என்பதை அறியத் தருகின்றோம்.
ஆமாம், என்னுடைய குறிக்கோள் வந்து ஒரு கோபுரத்தோட நம்ம இந்தியாவில் சவுத் இந்தியாவிலாம் இருக்கிற போல ஒரு கோபுரம் இதே மாதிரி நம்ம எம் கோயில் மாதிரி இருக்கிற போலே பிரான்ஸில் வரணும் அப்படின்றது தான் குறிக்கோள்.
அத்தோடு தயவு செய்து உங்களுக்கு தேவையான உணவுகள் அங்கே தயார் செய்யப்பட்டிருக்கின்றது.
நம்ம நிறைய தமிழர்கள் இருக்கிறோம், ஒரு ஒத்துமையாக சேர்ந்து முடிவு பண்ணணும், ஒத்துமையாக ஒத்துழைச்சி வந்தாக்கா பண்ணலாம்.
தயவு செய்து நீங்கள் நெருக்கடி இல்லாமல் ஒருவர் பின் ஒருவராக சென்று நீங்கள் உணவுகளை பெற்றுக் கொள்ளலாம்.
மக்கள் வருங்காலத்துல வந்து அதுக்கு ஊக்கம் கொடுத்து வந்து ஒத்துழைப்பு வழங்குவாங்க என்று நம்புறேன்.
தாராளமான உணவுகள் அங்கே செய்யப்பட்டிருக்கின்றன. எல்லோருக்குமே அந்த உணவுகள் கிடைக்கும்.
வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கும்.
உங்களோட பேர் என்னண்ணா?
என் பேர் S R S Rajalingam.
S R Rajan.
ஆ
எப்படி இருக்கு? முதல் தடவை வாரீங்களா ஹாம் கோயிலுக்கு இல்லாட்டி எத்தனை?
இல்லை, நான் ஒரு கண கெனால் வந்துட்டேன். கண கணதனம் வந்துட்டேன், அஞ்சாறு வந்துட்டேன். நல்ல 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 திருவிழா, நல்ல நல்ல அன்னதானம்,
எப்படி உங்களோட கருத்தை சொல்லுங்க இன்றைக்கு திருவிழாவை பற்றி. நல்ல அன்னதானம்,
நல்லா இருக்கு, நல்லா இருந்தது, சிறப்பாக இருந்தது, எல்லாம் நல்லா இருக்குது.
தரிசனங்கள் எல்லாம் நல்லா கிடைச்சதா?
ஐயா ஐயா ஐயாவுக்கு நல்லா பேசி எல்லாம் சந்தோஷப்பட்டது, எல்லாம் சிறப்பாக இருந்தது ஐயா.
அப்ப பிரான்ஸுக்கு திரும்ப போறீங்க இன்றைக்கு? இப்போ
நீங்களும் பிரான்ஸ் தமிழன்.
நான் பிரான்ஸ் தமிழன் இல்ல, பாரிஸ் தமிழன்.
பாரிஸ் தமிழன்.
ஆ சரி பரவாயில்ல, நீங்க இப்ப பிரான்ஸுக்கு உங்களுக்கு தமிழன் ஆக்கிட்டீங்க, அதை ஏற்றுக்கொள்கிறேன்.
ஏன் உங்களை முரசத்துக்கு வந்தீங்க.
ஆ
ஆ.
அம்மா நைனாதீவு எங்கள் தாய் அல்லவோ, நாக பூசணியே பெற்றவளே வாவேனே. அம்மா பத்து தலை தாயார நாகமுண்டு, அம்மா படமெடுத்து பெற்றவளே ஆடுதம்மா. அம்மா அஞ்சு தலை தாயே நாகமம்மா, தாயே ஆடி இங்கே என் தாயே வருகுதம்மா. அம்மா வெப்பமிலை நீ எடுத்து தாயே தாயே, தாயே கரகாட்டம் ஆடன தாயே தாயே. அம்மா உன் புகழை பாட வந்தோம் தாயே தாயே,
இருக்கிறீங்க?
நான் நல்லா இருக்கேன், நீங்க?
நல்லா இருக்கிறேன். எப்படி போய் கொண்டிருக்குது வேலைகள் எல்லாம்?
நல்லா போகுது. சரியான வெயில், அது ஒன்றுதான்.
அதுதான் ரொம்ப களைச்சு போயிட்டோம்.
நல்லா களைச்சிட்டோம். ஆனா நல்ல சிறப்பா நடந்துட்டு இருக்கு இன்னைக்கு திருவிழா.
எத்தனை தடவை வந்து பார்ட்டிசிபேட் பண்றீங்க இந்த கனகாலமா?
கன ஆண்டா வந்துட்டு இருக்கேன் இருபது வருஷத்துக்கு மேல.
எவ்வளவு காலம் இருக்கிறீங்க? எனக்கு இருபது வருஷம் இருபது வருஷமா வாரீங்க. அப்ப இங்க
இடப்பட்ட காலம் வரையில இப்ப ஒரு தொடர்ந்து ஒரு அஞ்சு வருஷம் தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறேன்.
அப்ப ஊர்ல போற அந்த கோயிலுக்கெல்லாம்
இலங்கையில் இன்னும் போறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. சின்ன வயசுல போனது, மற்றபடி போன போகையில இந்தியாவுக்கு போறேன்.
ஆ இந்தியாவுக்கு போற நீங்க. அப்ப அது ஆக பெரிய தேர் தானே. திருவாரூர் தேர் பார்த்துருக்கீங்களா?
திருவாரூர் தேர் பார்த்தது இல்ல, மதுரை மீனாட்சி தேர் பார்த்திருக்கிறேன், அழகர் ஆத்துல இறங்குறது பார்த்திருக்கிறேன், அரவான் தேர் வருஷம் வருஷம்.
நானும் பார்த்தேன் இல்லை. ஆனா தேரண்டாலே திருவாரூர் தான் சொல்றது.
திருவாரூர் மதுரையும் நல்ல ஃபேமஸ்.
மதுரை ஃபேமஸா?
சித்திரை திருவிழா நல்லா இருக்கும்.
என்ன பிடிச்ச விஷயம் இங்க எங்கட ஹேம் ஜெர்மனியில எப்படி திருவிழா நடக்கிறது?
ஜெர்மனி சனங்களை பார்க்கறதே ஒரு சந்தோஷம் தானே.
கண்டு
எங்கட ஆக்களை பார்க்கறது, எல்லாரும் ஒரே இடத்துல ஒருமித்து பார்க்கறது சந்தோஷம்.
ஆலயத்துக்குள் நுழையும் நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. ஆகவே நெரிசல்கள் ஏற்படும்.
இப்ப எங்கட மாமா ஒரு ஆளை கனகாலத்துக்கு பிறகு ஒரு மாமா ஒரு ஆளை கண்ட நான்
ஆகவே நுழைவு வாயிலை மிகவும்
ஆ
சந்தோஷம். பழைய மெமரிஸ் எனக்கு வந்தது.
அமைதியாக இழுத்து வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஏன்னா நாங்க ஊர்ல இருந்து புலம்பெயர்ந்து வரைக்கும் அந்த மாமா தான் எங்களை இந்தியா கொண்டு போனவர்.
நுழைவு வாயில் அமைதியாக இழுத்து
ஓகே,
அந்த நினைவுகள்லாம் பார்க்க ரீகால் பண்ணிக்க நல்லா இருக்கும், சந்தோஷமா இருக்கும்.
வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
யா
ஸ்ரீ காமாட்சி அம்பாள்
வித்தியாசமான நினைவு என்ன?
யா
ஆலயத்தின் வருடாந்த
மேடம் ஊருக்கு போறேன் இல்ல, ஊருக்கு போறேன் நீங்க?
போற நான் திருவிழா டைம் போக வாய்ப்பு கிடைக்காது.
மகோத்சவத்தில் இன்று சிறப்பாக தேர்திருவிழா நடைபெற்று இப்பொழுது ரதம்
மற்றபடி நார்மலா போய் சுத்தி பார்த்துட்டு வரேன்.
ஓகே, நன்றியா.
ஆலயத்துக்குள் நுழையும் நேரம் நுழைந்து
நன்றி
நன்றி நன்றி,
கொண்டிருக்கின்றது.
நன்றி.
சந்தோஷம்.
கொஞ்சம் பாதி பேர் மட்டும் கொடுக்குமாறு உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். பாதி தயவு செய்து அப்பதான் நாங்கள் உள்ளுக்கு கொண்டு வந்த தேரில் ரெண்டு பக்கத்திலையும் உள்ள தேர் வடங்கள் பாதி அளவிலே சுற்றி வர இருக்கும். அம்பிகை அடியார்களே, உங்களுடைய ஒத்துழைப்புடனும் பக்தர் தொண்டர்கள் ஆலய இந்த உபயம் செய்தவர்கள் எல்லோருடைய ஒத்துழைப்புடனும் இந்த கடும் வெயிலில்
எப்படி இருந்துச்சு இந்த முறை திருவிழா?
மிக சிறப்பாக இருந்துச்சு. நான் கடந்த வருஷமும் வந்தேன். நான் இந்த முறை மிக சிறப்பாக இருந்தது.
ம்
எங்களுடைய உறவுகளோடு சேர்ந்து வந்தது மிக்க மகிழ்ச்சி. ஆச்சரியமான ஒரு உண்மை, ஐரோப்பாவிலேயே இப்படி ஒரு ஆலயம் ஒன்று ஆ ஜெர்மனியிலே, அதுவும் தமிழ் மக்கள் பல்லாயிரக்கணக்கான தமிழ் மக்கள் வந்து கலந்து கொள்கிறது. நான் கடந்த வருடம் வந்தபோது எனக்கு எந்த ஊரில் ஒரு கோயிலில் நிற்கிற ஒரு மனநிலை தான் ஏற்பட்டது. ரெண்டாவது, நான் சின்ன வயது முதல் அந்த வெளியில் ஸ்பீக்கர் எல்லாம் கட்டியிருக்கிறேன் ரோட்டு நீளம்.
ஆமாம்
இன்றைக்கு நான் எத்தனையோ உறவுகளை சந்திச்சேன். நான் இந்த ஆலய திருவிழாவில், இந்த தேர் திருவிழாவில் எத்தனையோ பேரை சந்திச்சேன்.
ஆமாம்,
நான் எல்லாரும் இப்போ வேறு வேறு நாடுகளிலேருந்து வந்தவர்.
கண்டிப்பா உலக நாட்டுல இருந்து வந்திருக்கலாம்.
ஜெர்மனியிலேருந்து வந்திருக்கிறார்கள் நிறைய உறவு. ஓ, சுவிஸிலேருந்து, ஆமாம், அதோட பிரான்ஸ்லேருந்து நிறைய பேர் வந்திருக்கிறேன், பாரிஸ்லேருந்து வந்திருக்கிறேன், சுவிஸ்லேருந்து வந்திருக்கிறேன்.
ஏன்டா மேளம் அடிக்கிறார்கள் எல்லாம் இலங்கையில இருந்து வந்திருக்கணும், இந்தியால இருந்து.
எங்களோட உறவுகள் சொந்தங்கள் எல்லாம் வந்திருக்கு.
ஆமா ஆமா,
அதாவது ஊரில் நிற்குமா போல் எனக்கு ஒரு மனநிலையை, மனதில் ஒரு உற்சாகமான ஒரு மனநிலையை தருகிறது. அதோட காமாட்சி அம்மனுடைய வசந்த மண்டப பூசையில் நான் பார்த்தபோது ஒரு பக்தி பூர்வமாக உண்மையாக மற்ற ஆலயங்களில் நாங்கள் பார் பார்ப்பதற்கும் காமாட்சி அம்மன் ஆலய வசந்த மண்டபத்தில் நாங்கள் பார்க்குறதுக்கும் ஒரு பக்தி பூர்வமாக இருந்தது.
வித்தியாசமா. இன்றைக்கு எனக்கு பார்க்க சந்தர்ப்பம் கிடைக்கல. இல்லாட்டி நேற்று வந்து நக்கண்டு மக்கள் கொஞ்சம் குறைவா இருக்கிற நேரத்துல வந்து பார்த்தாச்சு சப்பரத்தோட சேர்த்து.
ஆ ஆ
அதுவும் வித்தியாசமான அனுபவமா இருந்தது.
நேற்று நாங்கள் வரைக்க பிரான்ஸில் பாரிஸில் இருந்து நாங்கள் வந்து நாங்கள் ரோட்டு ரவிக்கானத காரணத்தால் ஒரு ரெண்டு மணி நேரம் தாமதம் ஆயிட்டுது.
ஆ
அப்படி இருந்தும் நாங்கள் நேரடியாக வந்து ஹோட்டலுக்கு போய் குளித்து விட்டு வந்தபோது கொஞ்சம் லேட் ஆயிட்டு, ஆனாலும் நாங்கள் வரைக்க அம்பாள் வந்து சப்பரத்திலேருந்து இறங்கி வசந்த மண்டபத்தில் அவ அமர்றதுக்கு போய் கொண்டிருந்த காட்சி, கண்கொள்ளா காட்சியை நாங்கள் கண்டு தரிசிச்சு நாங்கள். அதே நேரத்தில் இன்னும் ஒரு சிறப்பு இருக்கிறது என்னன்னு சொன்னால், இந்த ஆலயத்தில் பிரதம குரு குருக்கள் அவர்களுடைய சம்மந்தி என்று சொல்லப்படுகின்ற குருக்கள் ஐயா எங்களுடைய எங்களுடைய அல்லைப்பிட்டி கிராமத்திலே மூன்று குடி முருகன் ஆலயத்தின் பிரதம குரு அவர்கள் அங்கே இருந்து இங்கே வந்திருக்கிறார்கள். கடந்த வருடம் வந்தார்கள், இந்த வருடம் வந்திருக்கிறார்கள்.
உங்களுக்காகவே சந்திக்கிறதுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு.
நிறைய அவரை அவரை இங்கே பொன்னாடை போர்த்தி நாங்கள் அவருக்கு கௌரவிப்பு நடத்துகிறோம்.
இன்றைக்கு பாருங்க வந்து டோட்மண்டில் இருக்கிற நம்மளுடைய திருவள்ளுவர், தமிழ் புலவரான திருவள்ளுவர் சிலைக்கு முன்னால் இருக்கிறோம்.